ஈரோடு மாவட்டம் கொடிவேரியில் உள்ள கொடிவேரி டேமுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். இங்கே என்ட்ரி ஃபீஸாக 4 வீலருக்கு 20 ருபீஸும் பெரியவங்களுக்கு 5 ருபீஸ் ஒருத்தருக்கு அப்படின்னு வாங்குகிறாங்க. குழந்தைங்களுக்கு எதுவும் வாங்குறது இல்லை. கல்லணையை பற்றி நம்ம அதிகமாக படிச்சிட்ருக்கோம், பேசிகிட்ருக்கோம். ஆனால் அதுபோல் ஒரு சிறப்பு வாய்ந்த பகுதி தான் இந்த கொடிவேரி அணை. இதுவும் சோழ மன்னர்களால் கட்டப்பட்டது, சுமார் ஒரு 1000 வருடங்களுக்கு முன்னால். அதை பற்றின தகவல்களை தேடி படிச்சிங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். 5 மதகுகளை கொண்ட இந்த அணையின் வாய்க்கால் சுமார் ஒரு 50 கிலோமீட்டருக்கு பாசனத்திற்கு செல்கிறது. இந்த அணையின் மேலும் ஒரு சிறப்பாக இது தன்னைத்தானே தூர்வாரி கொள்ளும் விதமாக சில வடிவமைப்புகளை உள்ளடங்கியுள்ளது. குலோத்துங்க சோழ மன்னனின் காலத்தில் கட்டப்பட்ட இந்த அணை சுமார் 20 அடி ஆழம் கொண்டதாக உள்ளது. மேலும் 25,000 ஏக்கர் பரப்பளவுள்ள விளை நிலங்களுக்கு இது நீர்ப்பாசன வசதி செய்கிறது. தற்போது ஈரோடு சத்தியமங்கலம் பகுதிகளில் உள்ள சுற்றுலா தலங்களில் மிகச்சிறந்த ஒரு தலமாக விளங்குகிறது. ஆர்ப்பரித்து கொட்டும் இந்த நீரானது பார்ப்பவரை பரவசப்படுத்தும். இங்கு சென்றால் 60 வயதும் 6 வயதாகிவிடும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. தண்ணீரை நேசிக்கக்கூடிய, நீச்சலை விரும்பக்கூடிய, படகு சவாரியை விரும்பக்கூடிய மக்களுக்கு இது மிகவும் பிடித்த இடமாக இருக்கும். நீர்வளத்துறையின் வசமிருக்கும் இந்த அணையில் பரிசல் சவாரியும் உள்ளது. ஆகையால் படகு சவாரியை விரும்பக்கூடிய மக்களுக்கு இது மிகவும் பயனுள்ள பொழுதுபோக்கு தலமாக இருக்கும். குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை அனைவரும் கண்டு களிக்க வேண்டிய ஒரு மிகச்சிறந்த சுற்றுலாத்தலம். பவானி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட இந்த அணையில் நீர்வரத்து இருந்தால் மட்டுமே நாம் நமது நேரத்தை மிகச்சிறப்பாக செலவழித்து கொள்ள முடியும். நீர்வரத்து இல்லாத நேரங்களில் நமக்கு ஏமாற்றமே மிஞ்சும். எனவே இந்த பகுதிக்கு சுற்றுலா செல்பவர்கள் இங்கு நீர்வரத்தை உறுதி செய்து கொள்ளுங்கள்.
நீர்வரத்து குறைவாக இருந்தாலும் நீர்வரத்து அளவுக்கு அதிகமாக இருந்தாலும் இங்கே நாம் குளிக்க முடியாது. சில நேரங்களில் திடீரென ஏற்படும் வெள்ளப்பெருக்கினால் சில மரணங்களும் இங்கே நிகழ்ந்திருக்கின்றன. இங்கு மட்டுமல்ல, நீங்கள் எங்கு சுற்றுலா சென்றாலும் உங்கள் பாதுகாப்பை நீங்கள் உறுதி செய்து கொள்ளுங்கள். விளையாட்டே வினையாகும் என்பது போல விளையாட்டாக செய்யும் சில செயல்கள் நம்மை மரணத்திற்கே அழைத்துச் செல்லும். ஆகையால் ஆர்வ மிகுதியால் ஏற்படும் விபத்துக்களை தவிர்த்து நம் சந்தோஷத்தை உறுதி செய்து கொள்வோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களது மேலான கருத்துக்களை எங்களுக்கு தெரிவிப்பதன் மூலமாக உங்களுக்காக எங்கள் பணி இன்னும் சிறப்பாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். நன்றி, வணக்கம்.